வீக்கெண்ட் ஆனால் வந்து வீக் டேஸ்க்குள்ளே காயெல்லாம் வாங்கி வச்சுப்போம். கொத்தமல்லி பார்த்தீங்க அப்படின்னா 2 கட்டு 45 ரூபா. கையில் வச்சுருக்க காளான் 2 பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 360 ரூபா. இஞ்சி அரை கிலோ 286 ரூபா. தக்காளி 1 300 இருந்துச்சு, 152 ரூபா. பச்சை மிளகாய் 200 கிராம் 65 ரூபா. பூண்டு 700 கிராம் 210 ரூபா. கருவாடு 200 கிராம் 157 ரூபா. 3 தேங்காவோட பூ பார்த்தீங்கன்னா 270 ரூபா. 3 மாம்பழம் 553 ரூபா. நம்ம ஊர் எலுமிச்சப்பழம் 202 ரூபா. கருவேப்பிலை 45 ரூபா. இது மொத்தமாக சேர்த்து 2367 ரூபா வந்துச்சு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸில் ஒரு கமெண்ட் வந்துச்சு, ஏன் பிளாஸ்டிக் வந்து ஃபில்ட்ரு டீக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஞாபகம் வந்ததும் அதை மாற்றியாச்சு. நல்ல விஷயத்த சொல்லும்போது ஹெல்த்துக்கு அது நல்லது அப்படின்னா மாற்றிக்கிறது தப்பே கிடையாது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா தோசையும் சாம்பாரும் தான் டின்னர். பாப்பாவுக்கு ரொம்ப காஃபாக இருந்ததால் தேனும் மிளகும் சேர்த்து ஒரு 3 நாளைக்கு கொடுத்தா இருமல் சரியாயிடும்.